இன்றைக்கு பெரியார், அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், கலைஞர் போன்றவர்களாம் கல்வி அறிவு அதிகமாக வந்ததுக்கு பிறகு கிராமத்தில் இருக்கிற விவசாய குடும்பத்தில் இருக்கிற மாணவர்கள்லாம் பல்வேறு வகையான படிப்பை படித்துவிட்டு வெளிநாடுகளுக்கு செல்கின்ற அந்த மோகம் இருக்கிறது ஒழிய தன் தந்தையருடைய நிலத்தை தானே உழுது அதை தயாரித்து கொண்டு அந்த பராமரிக்க வேண்டுங்கிற அந்த எண்ணம் இன்றைக்கு மாணவ செல்வங்களுடைய மத்தியிலே குறைந்திருக்கிறது. அதை மாற்றுகிற வகையில் மறைந்த நெல் ஜெயராமன் அவர்கள் 174 பாரம்பரிய நெல்மணிகளை இன்றைக்கு அவர் கண்டுபிடித்து அதை நம்முடைய பகுதியில் இன்றைக்கு அதை பரப்பிக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய பணியில் ஈடுபட்டுள்ளது. அவரை கொடிய நோயாக இருக்கிற அந்த கேன்சர் நோய் அவரை சுற்றி கொண்டு அவர் மறைந்திருக்கிறார். அவர் போனாலும் நான் இருக்கிறேன் என்று அதை பாரம்பரிய நெல்லை இன்றைக்கு பராமரித்துக் கொண்டிருக்கிற தம்பி ராஜ்குமார் அவர்களை நாம் அனைவரும் இன்றைக்கு பாராட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிலையில் மாண்பிற்கினிய நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் விவசாயத்துறை அகில இந்திய அளவில் இன்றைக்கு எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு மானிய கோரிக்கை, ஒரு தனி நிதிநிலை அறிக்கை ஏற்படுத்தப்படவில்லை. நம்முடைய விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிற இந்த தனி நிதிநிலை அறிக்கையை இந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மாண்பிற்கினிய MRK Panneerselvam அவர்களை அதற்கு அமைச்சராக்கி கிட்டத்தட்ட 34,000 கோடிகள் அதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு விவசாயத்துறையை மேன்மைத்துறையாக இருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் பாராட்டப்படுகிற நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். எங்கும் பசுமையாக இருக்க வேண்டும். அதே நிலையில் நம்முடைய பாரம்பரிய நெல், நான் இங்கே ஒரு குறிப்பு எடுத்துட்டு வந்தேன். அந்த நெல் எப்படி பார்த்தீங்கன்னா, பிறந்த முதல் கருவில் இருக்கிற பொழுது தாய்மார்கள் என்ன சாப்பிட வேண்டும், கடைசியாக மறைந்ததுக்கு பிறகு போடுகிற வாக்கி அரிசி, இத்தனை அரிசியில் இங்கே நீங்க பார்த்திருப்பீர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான அரிசியை நெல்லை அங்கே வைத்திருக்கிறார்கள். இந்த நெல்லுடைய குணங்கள் ஒன்றொன்றும் ஒரு ஒரு மருத்துவ குணம் உள்ளது என்பதற்கு அடையாளமாக அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். வருங்காலத்தில் உங்கள் மேல் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கிற நீங்கள் பல்வேறு துறை இருந்தாலும் கூட இந்த விவசாயத்துறையிலும் இவ்வளவு மாணவ செல்வங்களை உட்கார்ந்திருக்கிறீர்களே, நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இந்த அரசுக்கும் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக தான் இதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதுபோல் நம்முடைய மாண்பிற்கினிய அமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை, சுற்றுப்புறத்துறை இத்தனைக்கும் அதற்கு அமைச்சர், சுறுசுறுப்பாக இயக்கக்கூடிய நல்ல ஒரு இளைஞரை இதற்கு அமைச்சராக இருக்கிறார். காலம் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரையிலும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அந்த அமைச்சர் மாலை 5 மணிக்கு இன்றைக்கு அமைச்சர்களுடைய கூட்டம் நடக்கிறது, அதற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தால் தான் வேக வேகமாக வருகின்றிருக்கிறோம். அதனாலதான் அதிகமாக பேச முடியாம உடனே உடனே தூக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக இதை உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வருங்கால விவசாயிகளை ஏற்றக்கூடிய அதை உங்கள் தலையிலே சுமத்துகிறோம். நீங்கள் தான் அதை ஏற்று நடத்த வேண்டும் என்று எங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.